Catholicism is pure and beautiful in itself. கத்தோலிக்கம் மிக தூய்மையானது, ரொம்ப அழகானது. நம்ம திருச்சபையினுடைய தலைவர்கள் நமக்கு அழகான படிப்பினைகளை கொடுத்து ரொம்ப அழகாக இந்த திருச்சபையை நம்ம கட்டமைச்சு உருவாக்கி வச்சிருக்காங்க. மற்ற ரிலிஜியன்ஸ்ல எல்லா இடங்களும் இருக்கிறது போலவே கத்தோலிக்கத்திலயும் நிறைய குழப்பங்கள், குளறுபடிகள், மேல் டாமினேஷன், ஜெண்டர் இன்இக்வாலிட்டி இதெல்லாம் இருக்கிறது உண்மைதான். இது உலகத்துல எங்கேயுமே எப்ப சரியாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் இன்னும் பல யுகங்களும் ஆகலாம், இல்ல மாறலாம், மாறாமலும் போகலாம். அதை பத்தி நமக்கு தெரியாது. எதையுமே நம்ம பெர்ஃபெக்ட் ரிலிஜியன், பெர்ஃபெக்ட் சர்ச்னு நம்ம சொல்ல முடியாது. அது போலதான் இங்கேயும் இவ்வளோ விஷயங்கள் அழகாக கட்டமைச்சிருந்தாலும் கூட திருச்சபைக்கு உள்ள இருக்காங்க பாருங்க அந்த ஒரு சில தலைவர்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தது போல ஒரு சிலருடைய தவறான போக்கு, தவறான வழிகள்னாலதான் அது எப்படின்னா, ஒரு மரம் இல்லை உயிர்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள அந்த வைரஸ் இல்லை கேன்சர் செல்ஸ், அமீபா அந்த மாதிரி கெட்டது உள்ள இருந்து அரிச்சு அரிச்சு அதை டேமேஜ் பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி உள்ள இருந்து இதை நாஸ்தி பண்றவங்க தான் இருக்காங்களே தவிர வெளியே இருந்து வர எந்த ஒரு அப்போசிஷனோ கிரிட்டிசிசமோ திருச்சபையை எப்பயுமே பாதிச்சது கிடையாது. ஏன்னா இந்த திருச்சபையை முழுக்க முழுக்க ஆண்டு நடத்துறவர் தூய ஆவியானவர். ஆண்டவர் எத்தனையோ வழிகள்ல இந்த திருச்சபையில நான் இருக்கேன், நான் இங்க பிரசன்னமா இருக்கேங்கிறத இந்த நற்கருணை அற்புதங்கள் மூலமாக, அவருடைய திருவுடல்ல இருந்து அந்த ரத்தம் வெளிப்படுறது மூலமாக, எத்தனையோ யூக்கரிஸ்டிக் மிராக்கிள்ஸ் மூலமாக நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. அதே போல நம்முடைய புனிதர்கள் அவங்க இறந்து பல வருஷம் ஆனாலும் கூட அவங்களுடைய உடல்கள் இன்னுமே அழியாம இத்தனை வருஷமா அவங்க அழகா தூங்கிட்டு இருக்க மாதிரியே தெரியுது. அந்த அளவுக்கு ஆண்டவர் அவருடைய பிரசன்னம் இங்க இருக்கு. என்னுடைய திருவுடலை ஆஹ் தன்னுடைய நினைவாக செய்யற ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே நான் இருக்கேன், அதன் மூலமாக நான் இந்த திருச்சபைக்குள்ள பிரசன்னமா இருக்கேங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. As Catholics we are a big banyan tree. கத்தோலிக்கர்களாக நாம எல்லாருமே ஒரு ஆலமரம் போல பறந்து விரிஞ்சிருக்கிறோம் இந்த உலகத்துல ஃபுல்லாவே. அந்த வேர்ல இருந்து அந்த மரம் ஸ்டெம்ல இருந்து போய் அந்த கிளைகளும் சேர்ந்து விழுதுகளாக மாறி மண்ணுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த வேறு வேரூன்றி போயிட்டே இருக்குங்கிறது அந்த வேரினுடைய ஆழம் வெளியே இருந்து யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு திருச்சபையோட இணைந்து நாம வளர்ந்துட்டு இருக்கும்போது சில விழுதுகள் எல்லாமே ஒன்றா இணைந்து அந்த கிளைகள் எல்லாம் சேர்ந்து விழுதுகளாக அந்த ஸ்டெம்முக்கு பக்கத்திலேயே அதுவும் ஒரு ஸ்டெம்மா சேர்ந்து நிக்கிற மாதிரியே இருக்கும். உண்மையான ஸ்டெம் எதுன்னு தெரியாத அளவுக்கு நாம திருச்சபையோட இணைந்து வலிமையோட எத்தனையோ பேர் எங்கேருந்து வளர்ந்து பறந்து விரிஞ்சிட்டு தான் இருக்கோம். இந்த ஆலமரம் எதுக்கு சொல்றேன்னா, உலகத்துல இருக்க பெரிய மரம் வந்து ஆலமரம் தானா. ஆஹ் இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற உலகத்திலே இருக்க பெரிய ஆலமரம் ஆந்திர பிரதேஷ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரே ஒரு மரம் மட்டும் நாலரை ஏக்கர் நிலத்துக்கு மேல ஆக்குபை பண்ணியிருக்கான். அந்த ஒரு மரத்துக்கடியில இருபதாயிரம் பேர் பக்கம் தஞ்சம் புகுந்த முடியுமா.
ஒரு மரத்துக்குள்ள இருபதாயிரம் பேர் பக்கம் ஷெல்டர் கொடுக்குற அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கிற அந்த மரம். அது போலதான் திருச்சபையும் உலகத்துல இருக்க எல்லாரையுமே அரவணைத்துக் கொள்ளுறது போல தாய் திருச்சபையாக இன்னும் நிலைத்து நின்றுட்டு இருக்குது. எப்படி நான் சொன்னேன்னா, அந்த உள்ளேயே இருக்கிற அந்த கேன்சர் செல்ஸ் மாதிரி உள்ள இருந்து அரிச்சிட்டு எதுதான் இருந்தாலும் கூட இந்த திருச்சபையினுடைய ஆணி வேரா இருக்கிறது நற்கருணை ஆண்டவர் தான். ஒவ்வொரு நாளும் உலகம் ஃபுல்லா கொண்டாடப்படுற திருப்பலிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் கத்தோலிக்கம்ங்கிற இந்த ஆலமரத்தை தாங்கிட்டு இருக்கிறது. கத்தோலிக்கர்களாக நம்ம எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு ஒன்றாக சேர்த்து இணைத்து வைக்கிறது. இந்த மரத்தினுடைய ஆணி வேர் நாம கொண்டாடுற நற்கருணை ஆண்டவர் தான். ஒவ்வொரு நாளும் திருப்பலியினுடைய நற்கருணை மன்றாட்டுல சொல்லப்படுற மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். அதை தாண்டி அதுக்கப்புறமேல வர சமாதானம் சொல்றதுக்கு முன்னாடி வர ஒரு பிரேயர், எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருச்சபையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே அப்படின்னு சொல்லும்போது ஆமீன் சொல்லி நம்ம எல்லாருமே அந்த ஜெபத்தை சொல்லுவோம். இப்ப நீங்களும் சொல்லுங்க ஆமீன். இந்த நற்கருணைங்கிற இந்த ஒரு விஷயம் தான் இந்த திருச்சபையை தாங்கி நடத்துறது. நம்மை தாங்கி நடத்துற ஆணி வேர் நம்முடைய நற்கருணை ஆண்டவர் தான். எந்த அளவுக்கு நாம இந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து நாம தியானிக்கிறோமோ, மார்த்தாள் போல நம்ம பல விஷயங்களை பல நேரங்களை பரபரப்பா இருந்தாலும் கூட ஆண்டவரோட பாதத்துல அமர்ந்து அவருடைய குரலை கேட்கிறோமோ, அந்த அளவுக்கு நற்கருணை ஆண்டவர்கிட்ட நம்முடைய இதயத்துல ஆண்டவருடைய அன்பு பெருகிக்கிட்டே இருக்கும், அன்பு நிறைவடையும். நமக்குள்ள நிறைவா இருக்கிற ஆண்டவருடைய அன்பு ஊத்தெடுத்து மத்தவங்களுக்கும் போய் சேரும். அதுதான் ட்ரூ கிறிஸ்டியன் ஃபேக்டர். ஒவ்வொன்றுத்துலயுமே ஆண்டவரை பார்க்கிறது, எல்லாரையுமே நேசிக்கிறது. அன்புங்கிறது ஒரு ஈர்ப்பு சக்தி. ஆண்டவர் சொல்றது போல நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என் பால் ஈர்த்து கொள்வேன். அந்த ஈர்ப்பு சக்தி அன்பு கிட்ட இருக்கும். எல்லாருமே எனக்கு வேணும், எல்லாருமே ஆண்டவருடைய அன்புக்குட்பட்டவங்க, எல்லாருக்கிட்டையுமே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கு, எல்லாத்துலயுமே ஆண்டவரோட சாயல் இருக்கு, ஒவ்வொரு படைப்புலயுமே ஆண்டவரோட மூச்சு இருக்குது, ஆண்டவரோட கைவண்ணம் இருக்குதுன்னு எல்லாத்துலயுமே ஆண்டவரை பாக்குற அந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ், அதுதான் அந்த உண்மையான ஃபேக்டர். இதுதான் நம்மளை ஆண்டவர்கிட்ட கொண்டு போகும், மற்றவங்களையும் நம்ம கிட்ட கொண்டு வர வைக்கும், நம்ம மூலமாக மற்றவங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போக வைக்கும்.